அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கல்வி வணிகமாகிவிட்ட காலகட்டம், கல்வி வியாபாரமாக மாறிவிட்ட இந்த காலகட்டத்தில் கூட சேவை நோக்கத்தின் மீதே நிலைத்திருந்து இன்னமும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் கல்லூரிகள் அரபிக் கல்லூரிகள் மட்டும்தான். அறியாமை நிரம்பிய நிலையில் மாணவர்கள் இங்கு வருகிறார்கள். அவர்களுக்கு தகுதி வாய்ந்த பாடத்திட்டத்தை கொண்டும் ஞானம் நிறைந்த பாடங்களின் வாயிலாகவும் அறிவுத்திறனை அதிகப்படுத்தி தருவதோடு மட்டுமின்றி அவர்கள் தங்கள் திறமைகளை தீட்டிக் கொள்ள நல்ல பயிற்சி பட்டறையாக இந்த மாணவ மன்றங்கள் நடத்தப்படுகிறது. இன்றைக்கு சமுதாயத்தையே தன் கர்ஜனையால் வெள்ளி மேடைகளிலும் பலதரப்பட்ட விழாக்களிலும் சமுதாயத்தை தன் கட்டுக்கோப்பில் வைத்திருக்கும் பெரும் பெரும் உலமாக்கள் அவர்களுடைய தற்கால கர்ஜனைகள் இங்குதான் சிறு சிறு மெல்லிய கூவல்களாக தொடங்கியது. சுருங்க சொல்ல வேண்டும் என்றால் இந்த மாணவ மன்றங்களை பயன்படுத்தியவர்கள் இன்றைக்கு சமுதாயம் அவர்களின் மூலம் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை பயன்படுத்தாதவர்கள் சமுதாயத்தின் எந்த சேவையிலும் அவர்களால் நிலை நிற்க முடியவில்லை. கனமான வார்த்தை தான், கட்டாயத்தினால் சொல்கிறேன், சமுதாயத்தால் அவர்கள் திரும்பி பார்க்கப்படுவதில்லை. காரணம், எவ்வளவுதான் அவர்களுக்குள் கல்வி, இல்மு, திறமை தேங்கி இருந்தாலும் அதை வெளிப்படுத்தும் போதுதான் இந்த சமூகம் அவர்களை ஏற்றுக்கொள்ளும். அவர்களுக்குள் பேசுபவர்களை விட பேசாதவர்களிடம் இருக்கும் கல்வி, இல்மு, ஞானம் அதிகம், சத்தியம் இவைகள். ஆனால் சமுதாயம் அவர்களை திரும்பி பார்ப்பது. இந்த சமுதாயம் நேரடி பலனை விரும்புகிறது. எனவே கனத்த வார்த்தையாக இருந்தாலும் கட்டாயத்தால் சொல்கிறேன், இந்த மன்றங்களை பயன்படுத்தாதவர்கள் இன்று சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படுகிறார்கள். பலதரப்பட்ட இல்ம் அவர்களுக்குள் இருந்த போதிலும் மக்களுக்கு பலன் தர அவர்களால் முடியாத பட்சத்தில் அவர்களின் நிலை எந்த பள்ளியிலும் நீடித்து நிற்க முடியாத சூழலுக்கு மாறிப்போகிறது. கல்வியானாலும் செய்தியானாலும் அது குறித்த நேரத்தில் சொல்லியாக வேண்டும். சொல்லாவிட்டால் அந்த கல்வி தாமதமாக அந்த செய்தி நமக்கு கிடைக்கும் பொழுது அதன் முழு பயன் நமக்கு கிடைக்காமல் போகும். எனவேதான் தற்கால வருங்கால உலமாக்கள், வருங்கால பிரசங்கிகள், வருங்கால கவிஞர்கள், வருங்கால கதாசிரியர்கள், வருங்கால ஆய்வு கட்டுரையாளர்கள், வருங்கால காசிகள், வருங்கால தலைமை இமாம்கள், வருங்கால முதரிசுகள், இவர்களுக்கு இக்காலத்தில் இந்த லஜ்னாவை பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்தை சொல்லியாக வேண்டிய நிர்பந்தம். சில செய்திகள் அந்த தகுந்த நேரத்தில் கிடைக்காமல் போனால் அதன் முழு பயன் கிடைக்காமல் போய்விடும். உதாரணமாக சொல்வேன், ஃபிக்ஹ் பாடங்களில் உடல் திருத்தம், உடலினுடைய சுத்தம் சம்பந்தப்பட்ட பாடங்கள், இதில் ஒரு வார்த்தையை நாம் பார்த்திருக்கலாம், நத்ஃபுல் இபுத் என்று சொல்வார்கள். நத்ஃபுல் இபுத் அப்படி என்றால் உடலில் அவசியமற்ற ரோமங்களை களைவது மிக முக்கியமான சுன்னத்தான வழிமுறைகள். அதில் கம்கோட்டுக்குள் இருக்கும் முடிகளை எப்படி களைவது என்ற வார்த்தை ஃபிக்ஹுடைய கிதாபுகளில் நத்ஃப் என்பதாக பயன்படுத்தப்படுகிறது. அதாவது கம்கோட்டின் முடிகளை சிரைப்பது முறையல்ல, பிடுங்க வேண்டும்.
இந்த இல்மு ஒரு ஆண் மகனுக்கு பனிரெண்டு பதிமூணு வயதை அடையும் பொழுது கிடைத்தால் மட்டுமே அவனால் அது சாத்தியம். பூனை முடிகளை போல தொடங்கும் பொழுதே பிடுங்கும் பழக்கம் வைத்துக் கொண்டால் அவன் முப்பது நாற்பதை எட்டும் பொழுதும் இலகுவாக பிடுங்கி வீசுவான். ஆனால் இதுவே இந்த செய்தி, இந்த இல்மு இருபத்தி ஐந்தை எட்டிய பொழுது அவன் அறிந்து கொண்டான் என்று சொன்னால் ஒன்றும் பிடுங்க முடியாது. தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். சில விஷயங்களை அதற்கான தருணங்களில் சொல்லியாக வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. மாணவ மன்றங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கல்வி அது வெறும் உங்கள் உள்ளங்களில் தேக்கி வைப்பதற்கு அல்ல, சமுதாயத்திற்கு அர்ப்பணிப்பதற்காக வேண்டிய இன்னமும் இந்த கல்விக்கூடங்கள், அரபி பாடசாலைகள் சேவை நோக்கில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை வெளிப்படுத்தும் விதத்தை நீங்கள் பயிற்சி எடுக்க தவறினீர்கள் என்று சொன்னால் அதனால் உங்களுடைய காலத்தையும் நீங்கள் வீணாக்கியவர்களாக மாறிவிடுவீர்கள். சமுதாயத்திற்கும் உங்களால் பலன் இல்லாமல் போய்விடும். எனவே லஜ்னாக்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். லஜ்னாக்கள் முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும். Practice makes a man perfect என்று சொல்வார்கள். பயிற்சிகள் தான் ஒரு மனிதனை முழுமையாக்குகிறது. பயிற்சி தான் ஒரு மனிதனை முழுமைப்படுத்துகிறது. எவ்வளவுதான் உனக்குள் செய்திகள் இருந்தாலும் சொல்லும் வழிமுறை பயிற்சி. அந்த பயிற்சி இல்லாத பொழுது அது மிகப்பெரிய பின்னடைவாக உங்கள் வாழ்க்கைக்கு மாறிப்போகிறது. லஜினாக்களின் தொடக்கத்தில் இருந்து சொல்லும் வார்த்தை, அந்த ஹதீஸ் இன்னமும் நம் செவிகளுக்குள் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. ஒன்றும் தெரியாத ஒரு சிறு மாணவராக அமர்ந்திருக்கும் பொழுதிலிருந்து இந்த வார்த்தை உஸ்தாதுமார்களின் வாயிலாக இன்ன மினல் பயானில் அசிஹரா, இன்ன மினல் பயானில் அசிஹரா, பேச்சில் வசியம் இருக்கிறது, பேச்சால் ஒருவரை கட்டுப்படுத்த முடியும், உங்கள் ஒருவரின் பேச்சால் நூற்றுக்கணக்கானவர்களை அமைதியாக அமரும்படி வாயை கட்டி போட முடியும் என்ற அந்த ஹதீஸ் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் அது வார்த்தையாக இருக்கலாம், நம்மவர்களை பொறுத்தவரை அது நம்முடைய வாழ்க்கை. அந்த திறன் இல்லாமல், அந்த ஆற்றல் இல்லாமல் மிகப்பெரிய பின்னடைவு சந்திக்க நேரிடும். இன்னைக்கு பொறுமை இல்லாத காலகட்டம் இது. யாருக்கும் பொறுமை எல்லாம் கிடையாது. எதை செய்ய நினைத்தாலும் துரிதமாக உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கு ஒரு செய்தியை தெரிந்து கொள்வதற்கு கூட பத்து பதினைந்து நிமிடங்கள் செலவழிப்பதற்கும் யாருக்கும் நேரம் இல்லை. அதனால புத்தகங்கள் வாசிக்கப்படுவதில்லை. எவ்வளவு செய்திகள் இன்றைக்கு இந்த பிரதி வெளியிடப்பட்டிருக்கிறது, எவ்வளவு முயற்சிகள் இதற்கு பின்னால் நடத்தப்பட்டிருக்கும். ஆனால் அதை வாங்கி அதற்காக ஒரு மணி நேரம் செலவு செய்து படிப்பவர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள். புத்தகம் வாசிப்பு என்பது இன்றைக்கு பொது ஜனங்களிடம் அறவே குறைந்து விட்டது என்றுதான் சொல்லியாக வேண்டும். பொறுமை இல்லாத காலகட்டம். எதை சொல்லுனாலும் சீக்கிரமா சொல்லுங்கன்றான், அவசரமா சொல்லுங்க. ஒருத்தர் வந்து அஜத், நீங்க நேர்ல பேசுறது உங்க யூடியூப் பையனுக்கு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது என்ன? என்னோட பையன் தான் கேட்டீங்களா இல்ல வேற ஏதாவது கேட்டீங்களா? இல்லைங்க அஜத், உங்களுக்கு தான் கேட்டேன், ஆனா வித்தியாசம் இருக்குது. எது நல்லா இருக்குதுன்னு கேட்டேன். யூடியூப்ல நல்லா இருக்குதுங்க அஜத் அப்படின்னு. அப்ப நீங்க வேற யாரோ தான் கேட்டிருப்பீங்க, நம்மளது நல்லா இருக்க வாய்ப்பே இல்ல. இல்லைங்க அஜத், உங்களுக்கு படமெல்லாம் போட்டிருக்குது, பேரெல்லாம் போட்டிருக்கு, குரல் உங்களோட தான், அதுல மாற்றம் இல்லை. ஆனா அவர் கேட்க இன்னும் ஆர்வம் அதிகமாகுது. நேர்ல பேசும்போது கொஞ்சம் கேட்கறதுக்கு தோய்வா இருக்குது, சடைவாக இருக்கிறது. என்ன இப்படி சொல்றாரு, ஒருவேளை நமக்கு வாழ்க்கை யூடியூப்ல தான் பிரகாசமா இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து கடைசியா ஒரு கேள்வியை கேட்டலாம். எப்படி கேட்டீங்க அது யார் அப்படின்னு கேட்டேன். ஒண்ணும் இல்லைங்க, ஸ்பீட்ல வச்சு கேட்டேன்.
நார்மலா கேட்காம ஒரு ஒன்னே கால் ஸ்பீட்ல வச்சு கேட்டேன். அந்த அந்த வசதிகள் எல்லாம் யூடியூப்ல இருக்குது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு மணி நேரம் பயானா அரை மணி நேரத்துல கேட்டு முடிச்சிடலாம், நேரம் மிச்சப்படுத்தலாம். ஆனா ஒண்ணு கூட மனசுல நிக்காது. அது அப்படி இந்த வழியா வந்து அந்த வழியா போயிடும். மரியாதைக்குரிய நாசிர் ஹஜ்ரத் அவர்கள் வந்த உடனே சொன்னாங்க, அஜித் நீங்க பேசி ரூமுக்கு போறதுக்குள்ள உங்க பேச்சு வெளிநாடுகள் நாடு கடந்து போயிடும். நான் சொன்னேன், நாடு கடந்து போறது இந்த காலத்துல பெரிய விஷயம் இல்லைங்க, செவிகளுக்கு போய் சேர்றது தான் பெரிய விஷயமா இருக்கு. செவிகள் கிடைக்க மறுக்கிறது மாட்டேங்குது. அப்போ வேகத்துல வச்சு கேட்டாங்க. அந்த அளவுக்கு பொறுமை இழந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு படிப்பதற்கு நேரம் இல்லை. அந்த பொறுப்பு நம்முடையது, நாம் படிக்க வேண்டும். லஜினாக்கள் இங்கு தயங்காமல் நிற்க உங்களிடம் செய்திகளும் அதை வெளிப்படுத்தும் முறையும் வேண்டும். வெளிப்படுத்தும் முறை இருக்கிறது, ஆனால் உள்ளுக்குள் செய்தி இல்லை, அதுவும் உங்களை தடுமாற வைக்கும். செய்தி இருக்கிறது, ஆனால் வெளிப்படுத்தும் முறையில் பயிற்சி இல்லை, அதுவும் உங்களுக்கு ஏமாற்றத்தை தடுமாற்றத்தை தரும். அப்போ சமுதாய மக்கள், பொது ஜனங்கள் இன்றைக்கு அவருக்கு படிப்பதற்கு நேரம் இல்லை. அந்த பொறுப்பு நம்முடையது. எல்லா விஷயங்களிலும் எல்லா விஷயங்களும் அப்டேட் ஆகிவிட்ட காலகட்டம். வருங்கால உலமாக்கள் அப்டேட் ஆக வேண்டும். விரல் நுனிகளில் நீங்கள் செய்திகளை சேகரித்து வைத்திருக்க வேண்டும். நாளைய நிகழ்வு என்னவாக இருக்கும் என்ற அளவுக்கு யூகிக்க உங்களால் முடிய வேண்டும். யாராலையும் சொல்ல முடியாது நாளைக்கு என்ன நடக்குதுன்னு, அல்லாஹ் மட்டுமே அறிந்தவன். ஆன போதிலும் கல்வியாளர் இல்முகளுக்கு அந்த ஆற்றலை, ஒரு யூகத்தை நம்மால் வெளிப்படுத்த முடியும் ஆற்றலை அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்படியாக செய்திகள் படிப்பதிலும் ஹதீசுகள், ஃபிக்ஹுடைய கிதாபுகள், மார்க்க மேதைகளின் நூல்கள், புத்தகங்கள், அதை உள்வாங்கிக் கொள்வது நம்முடைய தலையாய கடமை. அவைகளை கொண்டு மட்டுமே இந்த மன்றங்களை நாம் அலங்கரிக்க முடியும். அவைகளை கொண்டு மட்டுமே இந்த சமுதாயத்திற்குள் அவர்களின் உள்ளங்களில் நாம் இடம் பிடிக்க முடியும். எப்பவுமே அதிகமாக செய்திகளை படித்து தெரிந்து கொள்பவர்களுக்கு ஒரு தனி அந்தஸ்து மரியாதை சமுதாயத்தில் இருந்து கொண்டேதான் இருக்கு. உமர் ரலியல்லாஹு ஹலீஃபாவா இருக்கும்போது எப்பவுமே அடிக்கடி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கூப்பிட்டு விடுவாங்க. என்ன, நிறைய செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இருக்காங்களே, சுருங்க சொல்ல வேண்டும் என்றால் அவர்கள் ஒரு புத்தக குழு, புத்தகத்துக்குள்ளதான் இருப்பாங்க. அநேக செய்திகளை தெரிந்து கொள்வதில் ஆற்றல், ஆர்வம் அவர்களுக்கு. நிறைய செய்திகளை தெரிந்து கொள்வார்கள். குர்ஆன் ஹதீஸுடைய வார்த்தைகளை, வசனங்களை, வாக்கியங்களை ஆய்வு செய்வதில் அதிக நேரம் செலவிடுபவர்கள் ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு இப்படி ஒரு நஸ்ரானி வந்து கேள்வி கேட்கிறாப்ல, ஒரு நாலு கேள்வி கேட்கிறாப்ல. நாலுமே வித்தியாசமான விசித்திரமான கேள்விகள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் திகைத்து போகிறார்கள். என்ன கேள்விகள் அது? முதல் கேள்வி, ஒரே தாய்க்கு பிறந்த இரட்டை குழந்தைகள். இரட்டை குழந்தைனா ஒரே நாள்ல பிறந்திருக்கும் இல்லையா? ஒரே நாளில் பிறந்தார்கள் அவர்கள். சில காலம் வாழ்ந்தார்கள், பிறகு ரெண்டு பேரும் ஒரே நாளில் தான் மரணித்தார்கள். ஆனா ஒருத்தருக்கு நூறு வயசு அதிகம், இன்னொருத்தருக்கு நூறு வயசு கம்மி. இது யாரு? இது ஒரு கேள்வி. இரண்டாவதாக அந்த நசரானி உமர் ரலியல்லாஹுவிடம் வைத்த கேள்வி, நடமாடும் கபர், அந்த கபருக்குள் ஒரு பிணம், அந்த பிணம் உயிரோடு தான் இருக்கிறது. சில காலம் அந்த கபர் அவரை வைத்து நடமாடிக்கொண்டே இருந்தது. பிறகு அந்த கபருக்குள் அடைக்கப்பட்டிருந்தவர் வெளியே வந்தார், உயிரோடு வெளியே வந்தார். இந்த கபர் ஏது, அவர் யார்? அதை தொடர்ந்து கடலுக்கு நடுவில் இருக்கும் ஒரு தீவு, அந்த தீவுக்குள் உலக வரலாற்றிலேயே ஒரே ஒரு முறைதான் வெயில் பட்டிருக்கிறது. ஒரே ஒரு நாளில் தான் வெயில் விழுந்தது. அன்று மட்டுமே வெயில் விழுந்தது. இனி எப்பொழுதும் வெயில் கியாம நாள் வரை அங்கு விழப்போவது கிடையாது. அப்பேற்பட்ட தீவு எது?
நான்காவதாக கேட்டார், ஒரு சிறை கைதி, அந்த கைதிக்கு மூச்சு விடுவது கூட தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கைதி சிறையில் இருந்து வந்த பிறகுதான் மூச்சு விட வேண்டும். அந்த சிறை கைதி யார்? இந்த நாலு கேள்வி கேட்டு உமர் ரலியல்லாஹு உடனே கூப்பிட்டாங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. செய்திகளை அதிகம் ஆய்வு செய்பவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய திறமையை அறிவாற்றலை தீட்டிக் கொண்டே இருப்பவர்கள். வந்த உடனே உடனடியாக பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதாக எழுதி உடனடியாக நான்கிற்கும் பதிலளித்தார்கள். இந்த இரட்டை குழந்தைகள் ஒரே நாளில் பிறந்து சில காலம் வாழ்ந்து ஒரே நாளில் மூத்தானாங்க. ஆனா நூறு வயசு ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம், ஒருத்தருக்கு நூறு வயசு அதிகம், இன்னொருத்தருக்கு நூறு வயசு கம்மி. இவங்க யாருன்னா குர்ஆனில் சொல்லப்பட்ட உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவங்க இடைப்பட்ட காலத்தில் ஒரு தருணத்தில் அல்லாஹ் நூறு வருஷத்திற்கு அவர்களை மௌத்தாக்கி வைத்திருந்தான். பிறகு உயிர் கொடுத்து வாழச் செய்தான். இப்ப இந்த நூறு வருஷம் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் இணையவில்லை, மௌத்தா இருந்தாங்க. அதனால அந்த நூறு வயசாக எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே அந்த அண்ணாரை விட தம்பிக்கு நூறு வயசு அதிகம், அண்ணனுக்கு நூறு வயசு கம்மி, ஒரே நேரத்துல மூத்தாகும் போது. அதை தொடர்ந்து நடமாடும் கபரை பற்றி சொன்னார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிக்கிக் கொண்ட மீன் வயிறு, இது நடமாடும் கபரு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு சில காலம் அது கபராக அல்லாஹ் ஆக்கியிருந்தான். அந்த கபர் கடலுக்குள் நடமாடியது. பிறகு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் நாட்டப்படி வெளியே வந்தார்கள். அதை தொடர்ந்து சொன்னார்கள், இந்த தீவு இருக்கிறது, வெயில் ஒரு நாள் மட்டுமே விழுந்தது, அதன் பிறகு விழப்போவதும் இல்லை, இனி கியாம நாள் வரை விழுவதும் கிடையாது என்ற அந்த தீவு குல்ஜம் என்ற தீவு. ஃபிரௌனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் தப்பிச் செல்லும் போது கடல் பிளந்தது அல்லவா, அன்றுதான் அந்த தீவு விண்ணை பார்த்தது. அன்று மட்டும்தான் விண்ணிலிருந்து சூரிய வெளிச்சம் அந்த தீவில் விழுந்தது. எப்போ கடல் மூடப்பட்டதோ அதுக்கப்புறம் கியாம நாள் வரை மறுபடியும் அந்த தீவு வெயிலை பார்க்க போவதே கிடையாது. நான்காவதாக சிறை கைதி, மூச்சு விடுவதற்கு கூட தடை செய்யப்பட்ட அந்த சிறை கைதி யார் என்பதாக கேட்கும் பொழுது தாய் வயிற்றில் இருக்கும் சிசு என்பதாக பதிலளித்தார்கள். அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், தாய் வயிற்றில் இருக்கும் குழந்தை மூச்சு விடுவது கிடையாது, அது மூச்சு விடுவதும் வாங்குவதும் செயல்படுவது கிடையாது, அது சிந்தனையில் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் சொல்வார். இப்படியாக அவர்கள் ஆய்வுகள், அநேக செய்திகளை தெரிந்து கொள்வது அவர்களுக்கு என்று ஒரு தனி மதிப்பு இருக்கத்தான் செய்கிறது. இவ்வளவு நாம் பேச்சாற்றலை பற்றி பேசும்போது எழுத்தாற்றல் இங்கே குறிப்பிடப்படவில்லையே என்று அதை குறைவாக தாழ்வாக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. எழுத்தாற்றல் இன்றைக்கு மக்களை போய் சேர்வது என்பது பெரிய வித்தையாக தான் இருக்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, யூடியூப்ல பயான ஓட்டி விட்டு தான் பாக்குறாங்க. இதுல புத்தகத்தை கொண்டு போய் கொடுத்தோம்னாக்கா படிக்கிறது யாரு? அதுல ஏதோ ஒரு பக்கம் நடுவுல விட்டுட்டு அது ஒட்டிக்கிச்சுன்னு சொல்லி படிக்காம அடுத்த செய்திக்கு வந்துட்டாங்கன்னா அவருக்கு விஷயம் அறகுறையா விளங்கி அதிர்த்து ஏதோ தப்பு தப்பா எழுதி வச்சுட்டாருன்னு சொல்லி அதனால பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்கு. இப்படியாக எழுத்தாற்றலை பொறுத்தவரை அது ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். அதில் தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு எழுத்தாற்றலால் என்னவெல்லாம் நாம் அடைய முடியும் என்பது சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரண எழுத்தாற்றல் திறம் கொண்டு வந்தவர் இன்றைக்கு அவருடைய எழுதுகோளுக்கு எண்பது கோடி என்கிற அளவுக்கு சிகரத்தை தொட்ட நிலையில் இன்றைக்கு அந்த ஆற்றல் மேலோங்கி நிற்கிறது. எழுத்தாற்றல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதை நான் குறைத்து பேசவில்லை. ஆனாலும் மக்களை சென்றடைவதில் அது தற்கால சூழ்நிலையில் பின்தங்கிதான் இருக்கிறது. ஒரு காலங்களில் எல்லாம் தைமூர் லங் என்ற ஒரு மன்னர் இருந்தார். இந்த மன்னர் ஒரு தருணத்தில் ஒரு வீரரை அழைத்து ஒரு ஓலையை கொடுத்து, இந்த ஓலை அந்நிய மன்னரிடம் கொண்டு போய் சேர்த்து விடு, அவசர செய்தி என்பதனால் துரிதமாக கொண்டு செல், நீ செல்லும் வழியில் ஏது குதிரை வாகனம் இருந்தாலும் நீ பயன்படுத்திக் கொள்ளலாம், அதற்கு அனுமதியை நான் தருகிறேன் என்று மன்னர் சொல்லி அனுப்புகிறார் ஒரு வீரரை அழைத்து. அந்த வீரரும் அந்த ஓலையை பெற்றுக்கொண்டு அவசர அவசரமாக செல்லும் பொழுது வழியில் ஒரு குதிரை தென்படுகிறது. மன்னர் தான் அனுமதி தந்து விட்டாரே, நீ ஏது குதிரையை பார்த்தாலும் ஏது வாகனத்தை பார்த்தாலும் பயன்படுத்திக் கொள், என் பேரை சொல்லிக்கொள், மன்னரின் வேலை என்பதாக சொல்லிக்கொள் என்று சொன்னதினால் அந்த குதிரை மீது ஏறி அமர்ந்து விட்டார். உடனே அந்த குதிரைக்காரர் வந்தாரு, ஓங்கி அரைஞ்சார். அரைஞ்ச உடனே இவர் ஏன் அடித்தாய், என் குதிரையை நீ எப்படி என் அனுமதியின்றி பயன்படுத்தலாம் என்று கேட்டபொழுது மன்னரின் உத்தரவு, மன்னர் சொல்லியிருக்கிறார், யார் சொன்னாலும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று மீண்டும் ஓரிரு அறைகள் விழுந்தது. அவர் அடி வாங்கி நேரா மன்னர்கிட்ட வர்றார். மன்னர்கிட்ட வந்து, மன்னரே, உங்களுடைய இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதுக்காண்டி நீங்க சொன்ன முறைப்படி ஒரு வாகனத்தை ஒரு குதிரையை நான் பயன்படுத்தியதற்காக நான் தாக்கப்பட்டேன், நான் அடிக்கப்பட்டேன், உங்க என் பேரை சொன்ன பிறகுமா அவர் உங்களை தாக்கினார் என்று கேட்டபொழுது, ஆம், நான் உங்கள் பேரை சொன்ன பிறகும் யாராக இருந்தாலும் யார் சொன்னாலும் இதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறிவிட்டார் என்பதும் யார் அவர் என்று மன்னர் கர்வத்தோடு கேட்டார். அவருக்கு துரிதமாக தண்டனை நான் வழங்குவேன். பேர் சொன்னார் அந்த வீரர், அவர் வேறு யாரும் இல்லை, அந்த குதிரையின் உரிமையாளர் அல்லாமா தஃப்தாசானி அவர்கள். இந்த பேரை கேட்டதும் அந்த மன்னர் அடங்கி போனார். என்ன காரணம் என்று அமைச்சர்கள் மந்திரிகள் கேட்டார்கள். என்ன காரணம்? வேகத்தோடு கேட்டீர்கள், தண்டனையை வழங்குங்கள், ஏன் நீங்கள் அடங்கி போய்விட்டீர்கள் என்று கேட்டபொழுது அவர் சொன்ன வார்த்தை, என் வாள்முனை ஆட்சி செய்யாத இடத்தில் கூட தஃப்தாசானி அவர்களின் பேனாமுனை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த ஆட்சிக்கு, அந்த பேனாமுனைக்கு இந்த வாள்முனை பயப்படுகிறது என்று சொன்னார்கள் அந்த மன்னர். உடனடியாக சட்டத்தையும் திருத்தினார்கள். இனி நம் நாட்டில் யாரும் மற்றவர்களுடைய பொருளை அனுமதியின்றி பயன்படுத்தக்கூடாது என்ற சட்டம் அதுவரை இல்லாமல் இருந்தது. பிறகு அந்த சட்டமும் மாற்றப்பட்டது. இப்படியாக எழுத்தாற்றல் என்பது அனைவரையும் ஆட்டி படைக்கும் ஒரு உயரிய திறன் என்பதில் மாற்றமில்லை. ஆனால் தற்கால கட்டத்தில் எழுத்தாற்றல் அதே சமயம் பேச்சாற்றல் இரண்டுமே கூடும் பொழுது மிகப்பெரிய பிரகாசமாக அது வாழ்க்கையில் ஒளிர்கிறது. வேடிக்கையாக சொல்வார்கள், ஒரு இடத்துல ஒரு குடிசை இருந்துச்சான், பக்கத்திலே ஒரு மாளிகை இருந்துச்சான். இந்த குடிசை யாருதுங்கன்னு கேட்டாங்க. இந்த புத்தகத்தை எழுதியவர். இந்த மாளிகை யாருதுன்னு கேட்டாங்க. இவர் ஒரு பேச்சாளர் அப்படின்னாங்க. இவர் எழுத்தாளர், குடிசைக்காரர் எழுத்தாளர், இந்த மாளிகைக்கு சொந்தக்காரர் பேச்சாளர். சரிங்க, இவர் என்னங்க எழுதினாரு? இவர் இந்த புத்தகத்தை எழுதினார். இவர் என்னங்க பேசினாரு? அவர் எழுதினதுதான் இவர் பேசினார். அவர் எழுதியதை தான் இவர் பேசினார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லஜினாக்கள் மாணவ சகோதரர்களிடம் நான் அழுத்தமாக சொல்வேன், லஜினாக்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். செய்திகள் அதிகம் தெரிந்து கொள்வதில் நீங்கள் ஆர்வம் காட்ட வேண்டும். ஏது செய்தி இல்மாக இருந்தாலும் அது தகுந்த நேரத்தில் தரப்பட்டால் தான் அதற்கு சரியான மதிப்பு கிடைக்கும். தாமதமாக தரப்படும் கல்வியானாலும் அது முழுமையான பயனை தராது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தற்போது எத்தனையோ தேவைகள் சமுதாய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. துருக்கியை எடுத்துக் கொள்ளுங்கள், பூகம்ப நில அதிர்வில் மிகப்பெரிய பேரிழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேர் வாட்ஸ்அப்ல அந்த செய்திகளை பரப்புகிறார்கள். ஒரு குழந்தை கட்டிடத்தின் மேலே அரைகுறையாக அது உயிர் ஊசலாடிய நிலையில் தொங்கிக் கொண்டு அந்த தருணத்தில் அந்த குழந்தையின் தந்தை கலிமா சொல்லும்படி சொல்லக்கூடிய அந்த செய்திகள், கண்களில் கண்ணீரை வளவரைக்கும் அந்த நிகழ்வுகள், இவையெல்லாம் செய்திகள் சொல்லப்படுகிறது. ஆனால் பூகம்ப நேரத்தில் என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன, நாம் அதிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு ஓத வேண்டிய துஆ என்ன என்று பேசுபவர்கள் குறைவு.
அல்லாஹும்ம இன்னி அஊது பி அஸமதிக அன் உக்தால மின் தஹ்தினா. நஸாயி ஷரீஃபுடைய ரிவாயத், யா அல்லாஹ், எங்களுக்கு கீழாக நாங்கள் பூமிக்குள் வாங்கப்படுவதை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக, எங்கள் சகோதரர்களை, எங்களுடைய மக்களை, எங்கள் சமுதாயத்தை, இந்த உலகில் வாழும் அத்துணை மக்களையும் நீ பாதுகாப்பாயாக என்ற வார்த்தைகள், அந்த துஆக்கள் அது அதற்கான நேரத்தில் தரப்படும் பொழுதுதான் அது மிக முக்கியமான பயன் தரக்கூடிய நிலையாக சமுதாயம் எடுத்துக்கொள்ளும். அது காலம் தவறி தர தரப்படும் பொழுது அதற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட மாட்டார். எனவே செய்திகள் அந்தந்த சூழலுக்கு ஏற்ற செய்திகள் விரல் நுனிகளில் வைத்திருக்க வேண்டும். எல்லாமே சொல்லித் தரப்பட்டிருக்கிறது இந்த கிதாபுகளில். அரபு, உருது, பாரசீக கிதாபுகளில் இல்லாத செய்தியே இல்லை. கியாம நாள் வரை உண்டாகும் அனைத்து விஷயங்களுக்கான தீர்வை தெரிந்தவர்கள் நீங்கள் எல்லாமே. ஒருத்தர் வந்திருந்தார் எத்தீம்கானாக்கு நண்பர். அவரு கேட்டது, இந்த தவளைகள் சத்தம் அதிகமா இருக்குது, இது கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்குதுன்னாரு. அது போன புதுசுல, இப்ப எல்லாம் இல்ல, ஆள் நடமாட்டம் வந்து குறைஞ்சிருச்சு, யாரும் பயப்பட வேண்டாம். தவளைகள் சத்தம் அதிகமா இருக்குது, இது ஒரு இடையூறாக இருக்குதுன்னாரு. அப்ப நான் சொன்னேன், முதலையின் கொழுப்பை போட்டு விளக்கை பத்த வைத்தால் தவளைகள் வாய் கட்டப்பட்டு போகும். இது வெறும் அடிச்சு விடுறது கிடையாது, கிதாப்ல இருக்கு. முதலைகள் கொழுப்பில் விளக்கு பத்த வைத்து தவளைகள் சத்தம் நிறைந்த இடத்தில் வைத்தால் தவளைகள் வாய் கட்டப்பட்டு விடும். முதலை எங்க போய் பிடிக்கிறது? அது எங்கேயோ பிடி, நான் சொல்ல வேண்டியது சொல்றேன், உனக்கு சிரமமா இருந்தா இதை செய்யலாம். அது கேட்கும் பொழுது சொல் சொல்லும் தருணத்தில் அவர்கள் நம்மை பற்றி ஒரு உயர்வாக எல்லா செய்திகளையும் தெரிந்து வைத்திருப்பவர்கள் என்று எண்ணக்கூடிய அந்த விஷயம் அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அருள். அது நமக்கு எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய நிர்பந்தம் இந்த வருங்கால உலமாக்களுக்கு இருக்கிறது. எனவே கர்வம் கொள்ளுங்கள், கர்வம் கொள்ளுங்கள். குர்ஆன் ஹதீஸின் கல்வியை கற்பவர்கள் கர்வம் கொள்ளுங்கள். அந்த கர்வம் அனுமதிக்கப்பட்டது. உங்கள் சொந்தங்களில், உங்கள் உறவுக்காரர்களில், உங்களுக்கு தெரிந்தவர்களில் மருத்துவர்கள் இருக்கலாம், பொறியாளர்கள் இருக்கலாம், மென் பொறியாளர்கள் இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் வளைந்து போகும் உலகத்தின் சட்ட மேதைகள் இருக்கலாம். எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு முன்னால் எப்பொழுதும் உங்களை தாழ்வாக நினைக்காதீர்கள். காரணம், உங்களை விட குர்ஆன் ஹதீஸை கற்றுக்கொள்ளும் உங்களை விட இங்கு யாரும் அறிவாளி கிடையாது. குர்ஆன் ஹதீஸின் கல்வியை விட சிறந்த கல்வி இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. கர்வம் கொள்ளுங்கள். குணத்தால் மக்களை குணத்தால் கவர்ந்து குரலால் வசியம் செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த உலகமும் மறுமையும் உங்களுடையது. குணத்தால் கவர்ந்து குரலால் வசியம் செய்யுங்கள். பேச்சாற்றல் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது, மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எதிர்பார்ப்புகள் இருக்க வேண்டும், நிச்சயம் உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்க வேண்டும். உலக வழக்கத்தில் சொல்வார்கள், எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கையை பழகிக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை தரும். எதிர்பார்ப்புகள் இல்லை என்றால் ஏமாற்றம் இல்லை. இதெல்லாம் மற்றவர்களுக்கு. உங்களை நம்மை பொறுத்த மட்டில் மீறிய எதிர்பார்ப்புகளை வையுங்கள், உயர்ந்த எதிர்பார்ப்புகளை வையுங்கள். அந்த எதிர்பார்ப்புகள் நிச்சயம் குர்ஆன் ஹதீஸின் கல்வியின் பரக்கத்தை கொண்டு, நம்முடைய கண்ணியத்திற்குரிய உஸ்தாதுமார்களின் துஆக்களை கொண்டு அது நிச்சயம் நிறைவேற்றப்படும். மேலை நாட்டில் நடந்த ஒரு குத்துச்சண்டை போட்டி, நிறைவு நேரம், ரெண்டு பேர் மோதிக்கிறாங்க. ஜிம் ஜெப்ரிஸ் என்பவரும் ஜாக் ஜான்சன் என்பவர் மோதிக்கிறாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. இதில் ஜெயிப்பவர் உலகத்தின் சிறந்த வீரர் என்பதாக அறிவிக்கப்பட போகிறார் என்ற செய்திகள் எல்லாம் வந்தது. அந்த தருணத்தில் உலகத்தின் ஏதோ மூலையில் தொலைக்காட்சியில் அந்த பார்த்துக் கொண்டிருந்த பதினைந்து வயது நிரம்பிய ஒரு வாலிபர் முடிவு செய்கிறார், இந்த ரெண்டு பேர்ல யார் ஜெயித்தாலும் கூடிய விரைவில் களத்தில் அவரை நான் சந்தித்து தோற்கடிப்பேன். அங்கேயே அவர் தன்னுடைய எதிர்பார்ப்பை விதைத்து விட்டார்.
அது சாத்தியமும் ஆனது. ஒன்பது வருடங்கள் கழித்து, அந்த ஒன்பது வருடங்கள் வரை அந்த ரெண்டு பேர் மோதி கொண்டவர்களில் வெற்றி பெற்றவர் ஜாக் ஜான்சன் என்பவர். உலகத்தின் தலை சிறந்த குத்துச்சண்டை வீரர் என்பதாக பட்டம் வழங்கப்பட்டவர். ஒன்பது ஆண்டுகள் வரை அவரை தோற்க தோற்கடிக்க ஆள் இல்லை. ஆனால் அந்த போட்டியின் நேரத்தில் ஏதோ ஒரு மூலையில் தொலைக்காட்சியில் பார்த்த பதினைந்து வயது நிரம்பிய வாலிபர் தன்னுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்திக் கொள்கிறார். அதோடு அவர் போய் ஓய்வெடுக்கல, பயிற்சி செய்கிறார். யார் ஜெயிச்சுட்டான்னு பார்த்துட்டு ஜெயித்தவனுடைய புகைப்படத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் அதை ஒரு மணல் பையில கட்டி குத்தி பழகிறார். அந்த எதிர்பார்ப்போடு, வெற்றியின் மீது பேராசை, வெற்றியின் பக்கம் விடாமுயற்சி. ஒன்பது ஆண்டுகள் கழிந்து இவர் எதிர்பார்த்த அந்த நினை நாள் வந்தது. அவரை அந்த களத்தில் சந்தித்தார், ஜெயித்தார் என்பதாகவும் வரலாறுகள் சொல்கிறது. இங்கு எதிர்பார்ப்புகள் வேண்டாம். எதிர்பார்ப்புகள் இல்லை என்றால் ஏமாற்றம் இல்லை. எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகிக் கொள்ளுங்கள். இதுவெல்லாம் நமக்கான வார்த்தைகள் அல்ல. இங்கு உலகத்தில் வரலாற்றில் இடம் பிடித்தவர்கள், ஏன் மக்கள் மனதில் இடம் பிடித்தவர்கள் அத்தனை பேரும் பெரும் எதிர்பார்ப்போடு வாழ்ந்து முயற்சித்து வென்றவர்கள் தான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எனவேதான் நம்முடைய எதிர்பார்ப்பு பெரிதாக இருக்க வேண்டும். வெற்றியின் பக்கம் நாம் செல்கிறோம் என்ற முழு முயற்சியோடு செல்ல வேண்டும். உங்கள் வாழ்நாட்களில் ஒரு நாளில் கூட, ஒரு மணி நேரத்தில் கூட, ஒரு சில நொடிகள் கூட உங்களை தாழ்வாக நினைக்காதீர்கள். அது குர்ஆன் ஹதீஸுக்கு நீங்கள் செய்யக்கூடிய கண்ணியத்தில் குறைபாடாக மாறிவிடும். குர்ஆன் ஹதீஸின் கல்வியை சுமப்பவர்கள் யாரை விடவும் தாழ்ந்தவர்கள் அல்ல, நாம் உயர்வானவர்கள். இந்த கல்வியின் காரணமாக தனிப்பெருமை என்பது அது அனாவசியமானது. அது சொர்க்கத்தின் வாடகை கூட நமக்கு தராது. அப்பேற்பட்ட பெருமை நமக்கு இல்லை. குர்ஆன் ஹதீஸை கொண்டு இந்த கல்வி, இந்த இல்ம் இது இருப்பதினால் என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, நான் உயர்ந்தவன், இந்த இல்ம் என்னிடம் இருக்கிறது என்று அந்த இல்மின் மதிப்பாக தான் கர்வம் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்புகளை வெளிப்படுத்துங்கள். வெற்றியின் பக்கம் ஆவல் காட்டுங்கள். அநேக செய்திகளை சேகரிப்பதில் கவனம் செலுத்துங்கள். தேவைக்காக சேவைக்காக தான் ஒரு காலத்தில் படிப்பு என்பது இருந்தது. ஆனால் தற்போது உலக வாழ்க்கையின் தேவைக்காக படிக்கக்கூடிய எத்தனையோ மாணவர்களுக்கு மத்தியில் முழுக்க முழுக்க சேவை நோக்கில் மட்டுமே படிக்கும் மாணவர்கள் அரபிக் கல்லூரி மாணவர்கள். அவர்களின் எதிர்காலம் அவர்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். ஆன போதிலும் அவர்கள் பின்வாங்குவதில்லை. கூடிய விரைவில் அல்லாஹ்வின் தனிப்பெரும் அருள் உலமாக்கள் நம் மீது நிச்சயம் இறங்கும் என்பதில் மாற்றமில்லை. நிறைய உலமாக்கள் பஞ்சம் வந்துவிட்டது. உலமாக்களுக்கு பஞ்சம் சொல்ல, உலமாக்கள் குறைந்து விட்டார்கள். உலமாக்கள் இல்லை, பள்ளிவாசல்கள் இமாம்கள் இல்லை. அநேக பள்ளிவாசல்கள் ஒரு இமாம் சென்ற பிறகும் சில ஆண்டுகள் வரை பள்ளிவாசல்கள் இமாம் இல்லை. இன்றைக்கு பின்னடைவை சமுதாயம் சந்திக்க ஆரம்பித்து விட்டது. இனி அவர்களுக்கு அருமை புரியும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நாளை அடையும் பொழுது நீங்கள் முழு தயாரிப்போடு வெளிப்படுங்கள். உங்களிடம் தயாரிப்பு இருக்க வேண்டும். உங்களுடைய ஆற்றல்கள், உங்களுடைய திறமைகள் அது தீட்டப்பட வேண்டும். அணுகுமுறைகள் அழகாக்கப்பட வேண்டும். சந்திப்புகள், கவுன்சிலிங்கள், மருத்துவர், இன்ஜினியர், டாக்டரை தாண்டி உங்களுடைய வார்த்தைகள் மனதிற்குள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைய வேண்டும். இது உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய அதிமுக்கியமான வழிமுறைகள். உலமாக்கள் இந்த உலகத்தின் மிக முக்கியமான உயிர் நாடிகள். எதுவரை உலமாக்களிடம் உலமாக்கள் வரத்து இருந்து கொண்டே இருக்குமோ அதுவரை தான் இந்த சமுதாயத்தின் உயிர் நாடி துடித்துக் கொண்டிருக்கும். ஈமானிய உயிர் நாடி என்பது உலமாக்களின் வரத்து இருக்கும் முறைதான். உலமாக்கள் குறைந்து போனால், உலமாக்கள் வரத்து இல்லாமல் போனால் இந்த சமுதாயம் செத்த பிணங்களாக நடமாடக்கூடிய நிலை ஏற்படும். இது மார்க்க மேதைகள் தெள்ள தெளிவாக சொல்லி அன்றைக்கே மிக துல்லிய தூர நோக்கு சிந்தனையோடு இது போன்ற சிறந்த மதரசாக்களை உருவாக்கி சென்றவர்கள். அன்றைய அவர்களுடைய தொலைநோக்கு சிந்தனை, அந்த பார்வை எவ்வளவு மகத்தானது என்பது இன்று நாம் சிந்திக்கும் பொழுது நம்மை மெய்சிலிருக்க வைக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த வருங்கால உலமாக்கள் நல்ல சிறந்த உயர்ந்த உலமாக்களாக வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆர்வத்தை அதிகப்படுத்திக் கொண்டு, தேட்டங்களை தேடல்களை அதிகப்படுத்திக் கொண்டு, எந்த நிலையிலும் எந்த நாளிலும் யார் முன்னிலையிலும் உங்களை தாழ்வாக நீங்கள் கருதாமல் நல்ல முறையில் குர்ஆன் ஹதீஸின் கல்வியின் இல்மின் கண்ணியத்தை விளங்கி அதன்படி ஓதி லஜ்னாக்களை பயன்படுத்தி சிறந்த உயர்ந்த ஆலிம்களாக வந்து இந்த சமுதாயத்தை நம்மை வழிநடத்த வேண்டும் என்பதாக ஒரு வேண்டுகோளை வைத்தவனாக வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குல்லாஹு அஹ்சன ஜஸா. இறுதியாக நன்றி உரை இந்த ஆண்டு பட்டம் பெற இருக்கிற ஏழாவது.
அல்லாஹ்.